இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, நவம்பர் மாதம் 25ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் அலெக்சாந்திரியா நகர புனித கேத்ரின் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த கேத்ரின்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். பாரம்பரிய வரலாற்றுப்படி புனித கேத்ரின் ரோம பேரரசர் மேக்சிமியன் காலத்தில் எகிப்திய அலெக்சாந்திரியாவின் ஆளுநராக இருந்த கான்ஸ்டஸ் என்பவரது மகளாவார். சிறு வயதிலிருந்தே கல்வியில் ஆர்வம் காட்டி கற்று வந்த இவருக்கு காட்சியளித்த குழந்தை இயேசுவை ஏந்தி வந்த அன்னை கன்னி மரியாள் கேத்திரினை கிறிஸ்தவராக மனமாறுமாறு அறிவுறுத்தினார். பேரரசர் மேக்சன்சியஸ் கிறிஸ்தவர்களை துன்புறுத்த தொடங்கிய போது கேத்ரின் பேரரசரை அணுகி அவரது கொடுமைகளுக்காக அவரை கடிந்து கொண்டார். 50 சிறந்த பாகான் இன தத்துவவாதிகளையும் திறமையான பேச்சாளர்களையும் அழைத்த பேரரசர் கேத்ரினுடன் பொது விவாதத்தில் ஈடுபட உத்தரவிட்டார். அவர்கள் கேத்ரினுடைய கிறிஸ்தவம் சார்பான வாதங்களை தமது திறமையான வாதங்களால் நிராகரிப்பார்கள், தப்பென்று எடுத்து காட்டுவார்கள் என்று எதிர்பார்த்தார். ஆனால் கேத்ரின் அவரது எதிர்பார்ப்புகளை பொய்யாக்கினார். புனித கேத்ரினை எதிர்த்து அவர்களால் ஜெயிக்க இயலவில்லை. கேத்ரின் தம்மை எதிர்த்தவர்களை தமது சொற்பொழிவால் வெற்றி கொண்டார். அவர்களில் பெரும்பாலானோர் கிறிஸ்தவர்களாக மனமாறினர். கிறிஸ்தவர்களாக மாறின அவர்கள் அனைவரையும் பேரரசனால் கொல்லப்பட்டனர். மேலும் புனித கேத்ரின் கைது செய்யப்பட்டு கசையால் அடிபட்டு சிறையில் அடைப்பட்டார். அழகும் புத்திசாலித்தனமும் நிறைந்த கேத்ரினை வசப்படுத்த இயலாத பேரரசர் மேக்சன்சியஸ் அவருக்கு திருமணம் ஆசை காட்டினான். பேரரசர் மேக்சன்சியஸை முற்றிலும் நிராகரித்த புனித கேத்ரின் தமது மணவாளன் இயேசுவே என்று சாற்றினார். தமது கன்னிமையை அவருக்கே அர்ப்பணித்ததாகவும் அறிவித்தார். ஆத்திரமடைந்த பேரரசன் உடைந்த சக்கரத்தின் மீது கேத்ரினை கட்டி கொல்லுமாறு கட்டளையிட்டான். ஆனால் கேத்ரின் அச்சக்கரத்தை தொட்டபோது அது மேலும் உடைந்து தகர்ந்து போனது.
இறுதியில் கேத்தரின் தலை வெட்டப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். இவ்வாறு தனது புத்திசாலித்தனத்தால் தன்னோடு வாதாடியவர்களை வெற்றி கொண்டு அவர்களை கிறிஸ்தவர்களாக மனமாறச் செய்து அரசரின் வேண்டுகோளுக்கு அடிபணியாமல் கிறிஸ்துவை தனது மணவாளனாக ஏற்று அவருக்காக மறைசாட்சியாக மரித்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் இவரைப் போல் இயேசு கிறிஸ்துவை ஏற்று புத்திசாலியாக அவரை பற்றி பிறருக்கு எடுத்துரைக்க இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.